நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த பேளார அள்ளி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தாசில்தார் அசோக்குமார் தலைமையில் நடந்தது. வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ரேணுகா, ஜோதி கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாலக்கோடு திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆனந்தன், மத்திய ஒன்றிய செயலாளர் முனியப்பன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாசலம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முகாமினை துவக்கி வைத்தனர். இம்முகாமில் அனைத்து துறையை சேர்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றனர். இதில் மகளிர் உரிமைத் தொகை, பட்டா மாறுதல், புதிய குடும்ப உறுப்பினர் அட்டை, ஆதார் திருத்தம், இலவச வீட்டுமனை, இலவச வீடு உள்ளிட்ட கோரிக்கைகள் வேண்டி முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மனு அளித்தனர். இம்முகாமில் காவல் உதவி கண்காணிப்பாளர் மனோகரன், இன்ஸ்பெக்டர் பாலசுந்தரம் மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.